ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்களே, அப்புறம் ஏன் யாராவது வந்து பயங்காட்டினா பயப்படுறீங்க? இன்னில இருந்து எதுக்குமே பயப்படாதீங்கன்னு சொல்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நம்மளோட பயத்துல வாழ்றவங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் எப்படி வாழ்றாங்கன்னு பயந்த மாதிரி நடிச்சுட்டு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் நம்மளை எவ்வளவு முட்டாளாக்குறாங்க அப்படின்னு. முட்டாளாகிறது தப்பே கிடையாது. ஏன்னா எதிரிக்கு எவ்வளவு அறிவு இருக்கோ அந்த அறிவு நிலைக்கு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளை அவங்க பார்க்கறதுக்கு முட்டாளாத்தான் தெரியும். அதை பற்றி தப்பில்லை. அப்போதான் அவங்க நம்மக்கிட்டையும் ஃப்ரீயாக பேசுவாங்க. சரி, நேரம் இல்லை நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு சொல்கிறாங்களே, என்னதான் விட இதுக்கு என்னென்ன பாதுகாப்பு நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பிச்சைக்காரனா இருந்தாலும் துச்சமா நினைக்க கூடாது, நல்ல நேரம் வந்தா அவன் கூட ராஜாவாயிருவான்னு சொல்றாங்களே, அது என்ன தெரியுமா? நேரம், காலம், கிரகம் அப்படின்னு எல்லாம் பேசுறோம். நேத்து கூட நான் ஜாதகம் பார்த்தேன். உன்னோட ஜாதகமே கோளாறா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இதுல என்ன ஹைலைட்னா, என் ஜாதகத்தையே நான் கொண்டு போகலை. கொண்டு போயிருந்தா கூட கோளாறுன்னு சொல்லியிருந்தா நான் நம்பியிருப்பேன். ஒரு பிரசனத்தை போட்டு சொன்னாங்க. என்ன சொல்ல வரேன்னா, கோள்களை வச்சு நம்மளை எல்லாரும் பயங்காட்டுறாங்க. ஆனா மொத்தமா எத்தனை கோள் இருக்குன்னு 9 கோளையும் வரிசையா சொல்ல சொன்னா கூட நமக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு பயப்படணும்? நமக்கா பயம் வந்தா பரவாயில்ல, யாரோட தூண்டுதல்களையோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு மனிதனை ஈஸியா கொல்லுறது நாலே நாலு விஷயம்தான்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. அது என்னெல்லாம் தெரியுமா? உணவு, உறக்கம், உடலுறவு அல்லது மைத்துனம், பயம் அல்லது அச்சம். இது இந்த நாலுமே ஒரு மனிதனை அளவு முறை மீறல்ல போயிடுச்சு அப்படின்னா அவனுடைய ஆயுட்காலத்தை ஈஸியாக இறக்கி கொண்டு வந்துரும்னு சொல்றாங்க. அந்த விஷயத்துல மற்ற மூணும் நம்மளுக்கு ப்ராப்ளமா இருக்கோ இல்லையோ, எதை தொட்டாலும் பயங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இதை வச்சுதான் உலகத்துல நம்மளை ஆண்டுட்டு இருக்காங்க. அந்த பயத்தை பத்தி நான் கொஞ்சம் அதிகமா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். மனிதனை ஈஸியா கொல்லுறது நாலுன்னு சொன்னதுல பயத்தை நான் சொன்னேனே, அந்த கோள்கள் எல்லாமே நமக்கு நல்லதுதான் செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நம்ம கட்டளை இடக்கூடாது. இவனுக்கு நல்லது செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம் அப்படின்னு கோள்களே குழம்புற அளவுக்கு கோளறு பதிகத்தை நல்ல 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 நல்லன்னு ரிப்பீட் பண்ணி படிங்களேன். கழுநீர் மேய்ந்த கருங்கால் எருமை, அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கைய என்ன நடந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி இருந்துக்கணும்.
திக் ஸ்கின்ட் பஃபலோ அப்படின்னு இங்கிலீஷில் டீசெண்டாக சொல்லுவாங்க. திக் ஸ்கின்னாக இருந்துக்கோங்க, திக் ஸ்கின்னாக இருந்துக்கோங்கன்னு. அது எப்படி இருக்கிறது? எல்லாரும் சுற்றி வந்து விதவிதமான குப்பைகளை நம்ம மேலே கர்மாங்கிற பேரில் போடும்போது, அவங்க செஞ்ச கர்மா இல்லை, நம்ம செஞ்ச கர்மாவுக்கு போடும்போது அது எதுவுமே படாத மாதிரி நம்ம புத்துணர்ச்சியாக அடுத்த நாள் வாழ்க்கையை எப்படி தொடங்கணும்? என்ன சொன்னாலும் கிரகம் சரியில்லை, உனக்கு கிரகம் சரியில்லைன்னே சொல்கிறாங்களே, இந்த கிரகத்துக்கு கண்டிப்பாக ஒன்று வீட்டை விட்டு பொண்ணு போயிடணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு உயிர் போயிடணும், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான். விலங்கா பெட்டா, விலங்கா பெட்டா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். விலங்கா பெட்டா, விலங்கா பெட்டாவா அப்படின்னா என்ன அப்படின்னு யோசித்தேன். விலங்குனா ஸ்டேஷனு, பெட்டுனா ஹாஸ்பிட்டல். நம்ம கிரகம் சரியில்லைன்னா இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம இருப்போமா? அதாவது ஒன்று போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை ஹாஸ்பிட்டல்லையோ இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் கொஞ்சம் டீகோட் பண்ணி பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனும் சிவப்பு நிறம் சம்மந்தப்பட்டது, ஹாஸ்பிட்டலும் சிவப்பு நிறம் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு சிவப்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, நட்பாக இல்லை, நீசமாயிட்டாங்க, உச்சமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் வந்து விதவிதமான டெர்மினாலஜிஸ் யூஸ் பண்ணி ஏற்கனவே வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சுறாங்க இல்லையா? அந்த மாதிரி வேல் கொண்டு அந்த கர்மாவை இரேஸ் பண்ணுற டெக்னிக் என்ன அப்படின்னு தெரியறதுக்காகத்தான் நம்ம சொல்யூஷன் ஃபைண்டர்ஸாக நம்மளுடைய தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஜோதிடர்கள், பெரியவர்கள் அவங்க கிட்டலாம் கலந்துக்கிறோம்.